நான் விரும்புகிற காரியம், யாக்கோபனுடைய புஸ்தகத்துல ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறார். அஞ்சாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிங்களே.
ஐஸ்வர்யவான்களே, கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்கள் நிமித்தம் அலறி அழுங்கள்.
ஆ ஆமென். ஆ
உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து உங்கள் வஸ்திரங்கள் பொட்டரித்து போயின.
உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து உங்களுடைய வஸ்திரம் பொட்டழித்த பிள்ளை போதும். ஐஸ்வர்யத்திற்கும் வஸ்திரத்திற்கும் என்ன சம்பந்தம்? என்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம் தெரியுமா? வேதம் வேற ஒன்ன சொல்ல, நாம இன்னொன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கிடைக்கிற ஐஸ்வர்யத்திற்கும் உங்களுடைய வஸ்திரத்திற்கும் சம்பந்தம். வஸ்திரம் என்றால் என்ன? இந்த சரீரம். இந்த சரீரம். அப்ப இந்த சரீரத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்ப இன்னைக்கு இந்த சரீரத்திற்கு தொடர்பு இல்லாத ஒரு காரியத்தை நீங்க ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது ஆசீர்வாதமாக இருக்குமா? உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எல்லார் வீட்லையும் கரண்ட் இருக்குது. நான் இன்னைக்கு நிறைய பேருக்கு கரண்ட்னா என்னன்னு தெரியாது. யாராவது கரண்ட் பார்த்துருக்கீங்களா? இல்லையே. ஆனால் கரண்டுடைய பவர் வெளிப்பாட்டை, வல்லமையினுடைய வெளிப்பாட்டை நாம் பார்ப்போம். இங்க பாருங்க, கரண்டினுடைய வெளிப்பாடு மின்விசிறி சுற்றி கொண்டிருக்கிறது. அது எனக்கு காற்று தருகிறது. காற்றுதான் ஆசீர்வாதமா என்று கேட்டால் இல்லை. காற்றுதான் அந்த கரண்டா என்று கேட்டால் இல்லை. புரியவில்லையா? இந்த மின்விசிறி கரண்டினால் தான் சுத்தி கொண்டிருக்கிறது. அது சுற்றும் போது எனக்கு காற்று வருகிறது. இந்த காற்று கரண்டா என்று கேட்டால் இல்லை. இதுபோல இந்த கரண்ட் நிமித்தமாக உங்களுடைய வீட்டிலே ஒரு காலத்தில் அம்மியில் அரைத்துக் கொண்டிருந்த அந்த பொருட்களை இன்றைக்கு மிக்சி என்று சொல்லக்கூடிய ஒன்றில் அரைத்து என்ன செய்யறீங்க? உபயோகப்படுத்துறீங்க. அதுக்காக கரண்ட் என்பது மிக்சியா? இல்லை. கிரைண்டர் யூஸ் பண்றோம். ஏன் வாஷிங் மிஷின் யூஸ் பண்றோம். அன்னைக்கு கையால தேய்ச்சி துவைச்சு விட்டு இருந்த நாம இன்றைக்கு வாஷிங் மிஷின் கரண்ட்ல உபயோகப்படுத்துகிறோம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கரண்ட் என்பது கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் கரண்டினால் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. அது மிக்சியாக, வாஷிங் மிஷினாக, ஃபேனாக அல்லது ஏதோ ஒரு பொருளாக இருக்கிறது. அதற்காக இது கரண்ட் இல்லை.
ஆமென். அதுபோல காற்று, எனக்கு தெரிந்து காற்று அடிக்கும் போது, காற்று தன்னுடைய சுயரூபத்தை காண்பிக்கும் போது மரம் அசைந்து மரம் முறிந்து கீழே விழுகிறது. காற்றை பார்ப்பதில்லை. ஆனால் மரம் முறிந்ததே அது காற்றா என்று கேட்டால் இல்லை. காற்று அடிக்கிற போது இலைகள் உதிர்கிறது, பூக்கள் உதிர்கிறது. ஆனால் அது காற்று இல்லை, காற்றினுடைய கிரியை. அல்லேலூயா. இது போல ஆசீர்வாதம் என்பது பணம் இல்ல, பொன் அல்ல, பொருள் அல்ல. அல்லேலூயா. ஆசீர்வாதம் எதை கொடுக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று நாம் அறிய வேண்டும். அறிகிற அறிவு இன்றைக்கு வேதத்தை வைத்திருக்கிற திருட்டுத்தனமான கள்ளத்தனமான ஊழியர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் அப்பாவி ஜனங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து அதை ஆசீர்வாதம் என்று சொல்லி நம்ப வைக்கிறார்கள். இது ஆசீர்வாதம் இல்லை. Praise yeshua. அல்லேலூயா. இப்போ ஆசீர்வாதம் யாருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவருடைய பிள்ளைகளுக்கு, அப்படித்தானே? ஆனா என் வேதத்துல அவருடைய பிள்ளைன்னு சொல்றோம், ஒருத்தரும் கூட அந்த ஆசீர்வாதத்தை பெறல. முக்கியமாய் ஆசீர்வாதத்தை காணும் கண்கள் வேண்டும். ஆசீர்வாதம் என்ன என்று அறியக்கூடிய புக்தி வேண்டும். இது எதுவும் இல்லை என்றால் ஆசீர்வாதத்தை கண்டுகொள்ள முடியாது. முக்கியமாய் இந்த நாட்களிலே ஆசீர்வாதத்தினுடைய ஊடாய் நாம் கடந்து போக வேண்டிய பகுதிக்குள் கடந்து போகிற போது ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வார்த்தைகளுக்குள்ளாய் கடந்து போவோம்.
யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான்.
ஆமென்.
பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மேல் இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான்.
ஆமென்.
யா யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
ஆமென்.
அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். யா அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் யா வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும்
ஆமென். ஆமென். ம் ஆமென். நல்லா கேளுங்க. யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து
அவனை தனக்கு ஊழியக்காரனும்
அவனை தனக்கு ஊழியக்காரனும்
தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி
தன்னுடைய வீட்டுக்கு விசாரணை காரணமாக மாற்றினான்.
தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான்.
தனக்கு உண்டான யாவற்றையும் பார்வோன் யோசேப்பினுடைய கையில் ஒப்புவித்தான்.
அவனை தன் வீட்டுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கியது முதற்கொண்டு யா யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார்.
ஆமென். ஆமென். என்ன வசனம் தெரியல? வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? யோசேப்பை ஆசீர்வதிக்கவில்லை. யோசேப்புக்காக இறங்கினவனுக்கு, யோசேப்புக்கு உதவி செஞ்சவனுக்கு அவன் யார் தெரியுமா? பார்வோன். பார்வோன் யார் தெரியுமா? எகிப்தியன். சரித்திரத்தை புரட்டிப்பார், அப்பதான் தெரியும் உனக்கு எகிப்தியன் யார், பார்வோன் யார் என்று. பார்வோன் என்றால் இறைவன்.
பார்வோன் என்றால் எகிப்தியரின் இறைவன். அவன் ஒரு மன்னன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எகிப்தியர்களுக்கு அவன் தான் இறைவன். அவன் சொல்றபடி தான் வணங்கணும். ஒரு நாள் இவன் தான் சொன்னான், என் சிலையை மட்டும் தான் கும்பிடணும், தேசத்தில் இருக்கிற எவன் சிலையும் எவனையும் கும்பிடக்கூடாது, மீறி கும்பிட்டால் அவனை உபத்திரப்படுத்தி கொல்லு என்று சொன்னான். ஏனென்றால் அவன் ஒரு இறைவன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப பார்வோன் அந்த தேசத்துக்கு இறைவன், அந்த தேசத்துக்கு ராஜா. இரண்டாவது எகிப்தியர் என்றால் யார்? உங்களுடைய பார்வோனுடைய அந்த எகிப்தியருடைய கடைசி மன்னன் பார்வோன் யார் தெரியுமா? நீங்கெல்லாம் அழகு ராணி, அழகு ராணி, உலகத்திலேயே நம்பர் ஒன் அழகு ராணி அப்படின்னு சொல்லுவீங்களா? யாருக்கும் தெரியல போல இருக்கு. கிளியோபட்ரா அவதான் அந்த எகிப்தின் கடைசி ராணி. எல்லாரும் பார்வோன்னு சொல்லுவாங்க, இவர் பார்வோள். அந்த காலத்தில் இவளுடைய ஆட்சி காலத்தில் ராஜா கிடையாது, இவள் தான் ராஜா. இவளுடைய ஆட்சியோடு கூட எகிப்தியருடைய சாம்ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வந்தான் மற்றுள்ளவர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப எகிப்தியர் யார் அப்படின்னு சொன்னா, யாத்திராகமத்துடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனமும் எண்ணாகமத்துடைய புஸ்தகம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசித்தோம் என்றால்,
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசமெங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்துள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராயிருக்கிறவர்களை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன்.
ம் ஆமென் ஆமென் ஆ ஆமென் ஆமென்.
நானே யா.
இங்க நல்லா புரிஞ்சுடுங்க, ஒரு தேவர் அல்ல எகிப்துல, அநேக தேவர்கள், ஒரு கடவுள் அல்ல. உங்களுக்கு தெரியும், நம்ம தேசத்துல ஒரு சிலருக்கு ஒரு கடவுள் அல்ல, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் என்று சொல்வார்கள். அதுபோல அந்த எகிப்து தேசத்தில் பல கோடி தேவர்கள், பல கோடி இறைவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுடைய ராஜாதான் ஒரு கடவுள். சரி, இரண்டாவது ஏசாயாவுடைய புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்னு மூணு வாசிங்க. இந்த எகிப்து எப்படிப்பட்டது?
எகிப்தின் பாரம் இதோ யா வேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார்.
ஆமென்.
அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும்.
ம்
எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும்.
ஆமென்.
அதனால் எகிப்தியருடைய ஆவி அவர்களுக்குள் சோர்ந்து போகும்.
ஆ
அவர்கள் ஆலோசனை முழுகி போக பண்ணுவேன்.
ஆமென்.
அப்பொழுது விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் சன்னதக்காரர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடுவார்கள்.
ஆ ஆ ஆ நல்லா கேட்டுடுங்க. இங்க ஒண்ணு கடவுள்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. ரெண்டாவது இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, விக்கிரகங்களை தேடுகிறவர்கள், மந்திரவாதிகளை தேடுகிறார்கள், சன்னதம் பார்க்கிறவர்களை தேடுகிறார்கள், குறி சொல்லுகிறவர்களை தேடுகிறவர்கள். இப்படிப்பட்ட பழக்கம் எகிப்தியரிடத்தில் நிறைவாக இருக்கிறது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட எகிப்தின் மன்னனை பார்வோன் என்கின்ற இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமான இன்னொரு தேவனை யோசேப்பு நிமித்தமாக ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு புரியலையா? இவன் அவருடைய ஜனம் அல்ல, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளை இல்ல, அவரை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளை இல்ல. ஆனால் யா பார்வோனை ஆசீர்வதிக்கிறார். இப்ப ஆசீர்வாதம் என்ன? பார்வோனை என்ன ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்தார்? அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா தேசத்திலும் விவசாயம் செய்கிறார்கள். விவசாயம் அவர்களுக்கு புசிப்பதற்கு தக்கதாக மாறிவிடுகிறது. ஆனால் பார்வோனிடத்தில் யோசேப்பு பணி செய்கிற போது வருகிற பஞ்சத்தை முதலிலே யோசேப்பு கணக்கு போடுகிறான். ஆசீர்வாதம்னா சும்மா எதையாவது ஒன்ன சொல்லிட்டு போறதில்ல. ஆசீர்வாதம்னா என்னன்னு முதல்ல தெரியணும். இப்ப யோசேப்பு வரக்கூடிய பஞ்சத்தை கணக்கு போட்டு எல்லா நாட்டிலும் ஒரு ஆசீர்வாதம், அதாவது ஒரு வருமானம் ஒன்று இருந்தால் ஒரு செலவீனம் என்று ஒன்று வந்து அவங்களுடைய கையில் இருக்கிற காசு குறைகிறது போல உற்பத்தி திறன் குறையும். உற்பத்தி திறன் குறையும் போது மக்களுக்கு புசிப்பதற்கு ஆகாரம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக யோசேப், வேதத்தை நன்றாக படித்தால் உங்களுக்கு தெரியும், யோசேப் வருகிற பஞ்சத்து நிமித்தம் ஆகாரத்தை சேமித்து வைக்கிறான். பார்வோன் சேமித்து வைக்கல. நான் வேதத்தை நன்றாக வாசித்து உங்கள் முன்னால வைக்கிறேன். பார்வோன் சேமிக்கல, பார்வோன் சொல்லல. ஆனால் யோசேப்பினுடைய கரத்தில் நாடு, பார்வோனுடைய வீடும் இருக்கிறபடியினால் யோசேப் தனி அதிகாரத்தினுடைய ஊடாய் நாட்டில் வந்த உற்பத்தி திறனை பாதுகாக்க ஆரம்பித்தான். பாதுகாத்தபடியினால் வரக்கூடிய பஞ்சத்தில் அந்த நாடு சோதனைக்குள் கடந்து போக கூடாது என்பதற்காக பார்வோனுக்கு கொடுத்த அறிவின் நிமித்தமாக தானியங்களை சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதனாலதான் வேதம் சொல்லுது, நான் யோசேப்பு நிமித்தம் பார்வோனை ஆசீர்வதித்தேன். பார்வோனுக்கு என்ன கொடுத்தாரு? பார்வோனுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, புறஜாதிக்காரனுக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் வருவதற்கு காரணம் என் தேவன். யார் நிமித்தம்? உன் நிமித்தம். அப்ப நான் எனக்கு போடுற சாப்பாட்டுக்கு, எனக்கு போடுற கஞ்சிக்கு, எனக்கு போடுற காசுக்கு, எனக்கு போடுற எல்லாத்துக்கும் நான் அவனை ஆசீர்வதிக்கலாம்ல. Praise yeshua. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் நிமித்தம் அவன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எனக்கு ஒரு கலசம் தண்ணீர் ஒருவன் தருவான், ஆனால் அந்த தண்ணீருடைய பலனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இது வேதம். நான் அந்த பலனை கொடுக்கலன்னா அவனுக்கு கிடைக்காது. Praise yeshua. நிச்சயமாய் விற்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்றார்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விற்கிறவன் அது யாரோ, எந்த மதத்தை சார்ந்தவனோ எந்த ஜாதியை சார்ந்தவனோ என்று பார்க்கவில்லை. எவன் ஒருவன் விற்கிறானோ அவன் யாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுவான். அப்படியானால் ஆசீர்வாதம் என்பது நீங்கள் நினைக்கிற சொத்தோ சுகமோ அல்ல. நீங்கள் நினைக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய பணமோ வீடோ காரோ அல்லது பங்களாவோ அல்லது நிலமோ அல்ல. அப்ப ஆசீர்வாதம் வேறு. இப்ப பார்வோனை ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதித்தாரா? இல்லை. வேதம் சொல்லுகிறது, நிலத்தின் தானியத்தால் அவனுக்கு வந்த வருமானம் தான் அவனுக்கு ஆசீர்வாதம். இதன் நிமித்தம் என்ன நடந்தது? யோசேப்பினுடைய தகப்பனும் யோசேப்பினுடைய சகோதரர்களும் மறுபடி யோசேப்பை கண்டுமுட்டுவதற்காக, அதாவது மறுபடி அவனிடத்தில் வருவதற்காக நடந்த ஒரு சம்பவம். இதை நீங்கள் சரியா புரியணும். இதை ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார். யாருக்கு? யோசேப்புக்கு ஆசீர்வாதம் சொன்னா நான் கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடி இருப்பேன். இது பார்வோனுக்கு ஆசீர்வாதம். தெய்வத்திற்கு, அதாவது இஸ்ரவேலின் தேவனை எதிர்த்து நின்ற இன்னொரு தேவனுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. யார் கொடுக்கிறார்? இஸ்ரவேலின் தேவன் கொடுக்கிறார். கொடுப்பது எதிராளியாகிய தேவன், வாங்குவது எதிராளியாகிய தேவன். ஆச்சரியமாக இல்லை? எனக்கு அது ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஊழியக்காரன் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வேதம் தெரியாததினால் ஏதோ சொல்லுகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் என்பது நீ நினைப்பது அல்ல, அது பொன் பொருள் அல்ல. அது ஒரு குறிப்பு வச்சிருக்கிறார். நீ ஐஸ்வர்யம் நினைச்சா ஐஸ்வர்யம் போட்டு போயிருமா, முடிஞ்சிச்சு. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனுக்கு வேணும், பலன் பிறகு கடைசி போயிடுமே. பலன் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ஆமென். அப்ப இது இல்ல, அப்ப வேற ஏதோ ஒண்ணு இருக்குது. அப்ப நம்ம வேதத்துக்குள்ள கடந்து போகணும். இப்ப பார்வோனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். ரெண்டாவது, இந்த ஆபிரகாம் ஆபிரகாம்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு. இவர் ஆசீர்வதிச்சாரான் தேவன். அது ஒரு வசனம் எல்லா வீட்லையும், எல்லா கிறிஸ்தவர்களுடைய வீட்டிலையும் இருக்கும். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இதை இவங்க எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா? என்னையும் ஆசீர்வதிப்பார். ஆனா ஆபிரகாம் ஆசீர்வதித்ததாக நான் வேதத்தில் எங்க தேடியும் கிடைக்கல. எந்த ஆசீர்வாதம்? இன்னைக்கு வேத பண்டிதர்கள் என்ற போர்வையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் சொல்லுகிற ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கவில்லை. ஆபிரகாம்கிட்ட இருந்ததுங்க. வேலைக்காரன் போய் சொல்றான், யாருகிட்ட? ஆபிரகாமுடைய மகனுக்கு பெண் எடுக்கும்படியாய் கடந்து போன இடத்தில் வேலைக்காரன் போய் சொல்லுவான், என்னுடைய எஜமான் எங்கள் தேசத்தில் அவர் செல்வ சீமான், அவனை போல் பணக்காரன் ஒருவரும் இல்லை, அவனை போல் ஐஸ்வர்யவான் ஒருவரும் இல்லை. அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவன். யார் கொடுத்த ஆசீர்வாதம் தெரியுமா?
விக்கிரகங்களை வித்து சிலை வழிபாடு செய்வதற்கு சிலையை வித்து அவங்க அப்பன் சம்பாதிச்ச பணத்தோட தான் அவங்க அப்பனும் இவனும் லோத்தும் இவன் பொண்டாட்டியுமா புறப்பட்டு வந்தாங்க. பைபிளை போய் பாரு, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நான் வார வழியில எல்லாம் யோசித்தேன், கடவுள் எங்கடா கொடுத்தாரு அப்படின்னு. சரி, ஒருத்தன் கொடுத்தான் தெரியுமா, உங்களுக்கு தெரியல. கானானை விட்டு வெளியில வந்த நேரத்தில் வெளியில வந்த உடனே இவன் கண்ணு கொஞ்சம் பிரகாசம் ஆயிடுச்சு. பிரகாசம் ஆன உடனே யாரை பார்த்தான் தெரியுமா? தேசத்துல இருந்த யாரையும் பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்தான். பொண்டாட்டியை பார்த்த நேரம் பொண்டாட்டி அழகுள்ளவளாய் கண்டான். கண்டவன் சொன்னான், பொண்டாட்டி பொண்டாட்டி, உன்னிடத்தில் எனக்கு ஒரு கிருபை வேண்டும், உன்னிடத்தில் எனக்கு ஒரு தயவு வேண்டும். ஏன்? நீ என்னை அண்ணன் என்று சொல்ல வேண்டும், நான் உன்னை தங்கச்சி என்று சொல்ல வேண்டும். ஐயா சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீ என்ன அண்ணன் என்று சொல்லு, நான் உன்னை தங்கச்சின்னு சொல்றேன். இது வரைக்கும் பொண்டாட்டி. இப்ப அண்ணன் தங்கச்சி உறவு எப்படி வந்தது தெரியுமா? அழகுல வந்துச்சு, கண்ணின் இச்சையில வந்துச்சு. என்ன சொல்றான்? நீ அழகாக இருக்கிறாய், ஆனபடியினால் இந்த தேசத்து ஜனம் அல்லது இந்த தேசத்து ராஜா உன்னை வஞ்சிப்பதற்காக, உன்னை எடுத்துக்கொள்வதற்காக என்னை கொன்று போடுவான். ஆனபடியினால் நான் புருஷன் என்று சொல்லாதே, என்னை உன்னுடைய சகோதரன் என்று சொல் என்று சொன்னான். அவளும் ஓகே. இப்ப போனபடி அபிரகாமுக்கு தோணினபடியே ராஜா என்ன செஞ்சா, இவன் பொண்டாட்டி எடுத்துக்கிட்டான். இப்ப ராஜாவுக்கு பிரச்சனை, ராஜாவுக்கு ராத்திரி பிரச்சனை, உறக்கத்துல பிரச்சனை வந்துச்சு. உடனே வந்து கூப்பிடுறாரு, ஆபிரகாம் இங்க வா, இது உன் பொண்டாட்டியா இல்ல தங்கச்சியா? என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, உன் கடவுள் என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு. அது பொண்டாட்டி தான். அப்புறம் ஏன்டா பொய் சொன்ன? என்ன கொன்னு போட்டுட்டு என் பொண்டாட்டியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உயிர் மேல எவ்வளவு பயம் பார்த்தீங்களா? இப்ப ராஜா என்ன செய்யறான்னா அபிரகாமுக்கு கொஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறான். ஆசீர்வாதத்தை கொடுத்த நேரம் ஆபிரகாம் சொல்லுவான், ஆபிரகாம் அந்த இடத்துல தான் கொஞ்சம் உறுதியானா, உன்னால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று சொல்லாதபடி உன்னிடத்திலிருந்து நான் வாங்க மாட்டேன். எப்படி? அப்ப அங்கேயும் ஆசீர்வாதத்துக்கு ஒன்னும் கிடைக்கல, ஒன்னும் கிடைக்கல. அப்ப ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதம் எங்கிருந்து வந்தது? அல்லேலூயா. இதோட விட்டாரா? இல்ல. வாசிங்க இப்போ ஆதியாகமத்துடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிங்க.
யா ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நல்ல கேளுங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
உன்னை ஆசீர்வதித்து உன்னுடைய பேரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
அப்ப அதனுடைய ஊடாய் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இது எங்க நடந்ததுன்னு கேட்டா நானும் வேதத்தை ஃபுல்லா தேடி பார்த்தேன், ஒரு இடமும் இல்லை.
அப்ப கடவுளை போய் சொன்னாரா? இல்லையே. நான் வேதத்தை உண்மையா சொல்றேன். இந்த செய்திக்காக வேதத்தை மறுபடி வாசிக்க ஆரம்பித்தேன். எங்கேயுமே அபிரகாம் ஆசீர்வதிச்சு அபிரகாமுடைய பேரை பெருமைப்படுத்தல. மூலம் ஒண்ணு தெரியுமா? இந்த ஆசீர்வாதம் கொடுக்கிற போது ஆபிரகாம் யார் தெரியுமா? ஆபிரகாமே இல்லை. அவன் ஆபிரகாமே இல்லை, அபிராம். இப்போ வாக்குத்தத்தம் கொடுத்தது அபிராமுக்கு. கடவுள் வந்து அவன் பேரையே மாத்தி போட்டாரு. டேய், நான் சொன்ன ஆசீர்வாதம் உனக்கு இருக்கவே கூடாதுடா. இனிமேல் நீ அபிரகாம் இல்லாமல் ஆபிரகாம் என்று எனப்படுவாய். முடிஞ்சிச்சா? இப்ப கொடுத்த ஆசீர்வாதம் என்ன ஆச்சு? அப்போ அபிராமுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. ஏன்னா பதினேழாம் அதிகாரத்துல தான் அவனுடைய பேர் மாறுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
இனி உன் பெயர் அப்ராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும்.
இனி உன்
புரியுதா இப்ப? அப்ப பன்னெண்டாம் அதிகாரத்துல யார்கிட்ட பேசினாரு? அபிராமை ஆசீர்வதிப்பேன் என்றால் அபிராமுடைய பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னார். இப்ப பேரே மாறி போச்சே. பதினேழாம் அதிகாரம் வரைக்கும் அவன் ஆசீர்வதிக்கவும் இல்லை, அவன்கிட்ட ஒன்றும் கொடுக்கவும் இல்லை. ஆமீன். ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கணும், அபிராமுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அபிராமுக்கு இல்லை. அவன் ஜாதிகளுக்கு தகப்பனாவன் என்று சொன்னார் ஆபிரகாம் என்ற நாமத்திற்கு. இப்ப அவன் சந்ததி கொடுக்க போறாரு, அவனுக்கு இல்லை. எந்த சந்ததிக்கு? இஸ்ரவேல் சந்ததிக்கா? அதுவும் இல்லை. அப்புறம் என்ன, கிறிஸ்தவ சந்ததிக்கா? அங்கேயும் இல்லை. யாருக்கு கொடுக்கிறார்? வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அவனுடைய அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்.
சரி,
ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
ஆமென். எப்படி? யாருக்கு? இந்த வேத புத்தகத்தின் அடிப்படையில் ஜெயம் கொள்ளுகிறவனுடைய பெயர். Praise yeshua. அவன் சந்ததிக்கு கொடுக்கிறார். எந்த சந்ததிக்கு? அவன் யாரை தொழுது கொண்டானோ, அவன் இயேசுவை தொழுது கொள்ளவில்லை, அவன் இயேசு ஜீசஸை தொழுது கொள்ளவில்லை, ஈசோஸை தொழுது கொள்ளவில்லை, அவன் யாவை தொழுது கொண்டான், யாவாவை தொழுது கொண்டான். அந்த யாவாவை தொழுது கொள்ளுகிற கூட்டத்தை பரலோகத்தின் தேவன் இன்னும் பாதுகாக்கிறார். நான் வேதத்துல புலின்னுவான், நான் வேதத்தை கரைச்சு குடிச்சிட்டேன், அதனால வேதத்தை நான் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், பாஸ்டர் எல்லாம் ஏன் கீழே வா, நான் உனக்கு பாடம் கற்று தரேன்னுவானுங்க. ஆனா அவனுக்கு கடவுள் யாருன்னே தெரியாது. ஏனென்றால் கடவுள் யார், இறைவன் யார், தேவன் யார் என்று கேட்டால் யா யா வா.
இந்த உலகத்தை உண்டு பண்ணுவதற்கு முன்பு அவர் யாவாக இருந்தார். இந்த உலகம் உண்டு பண்ணப்பட்ட பின்பு அவர் யாவாவாக வருகிறார். அல்லேலூயா. அவருடைய ஜனத்தை மீட்க, அடிமைத்தனத்திலிருந்து மீட்க அவர் யாவா. இப்ப அந்த யா மாறவே இல்லை. இயேசு நாமக்காரன் சொல்லுவான், நாங்கள் ஒன்லி jesus. யெகோவா சாட்சிக்காரன் சொல்லுவான், நாங்கள் யெகோவா சாட்சி. ஏனென்றால் எத்தனை ஆத்துமாக்களை பாதாளத்தில் கிடத்தப்படுவதற்காக ஆட்டு மந்தையை போல வழிநடத்தி கொண்டு போகிறார்கள், சத்தியம் தெரியாததினால். யெகோவா என்ற தேவன் இந்த வேத புத்தகத்தில் இல்லை. தமிழ்ல இருக்கலாம், இங்கிலீஷ்ல இருக்கலாம், எபிரே எபிரேயத்தில் இல்லை. இயேசு என்ற இறைவன் தமிழ் வேதத்தில் இருக்குது, ஆனா ஆங்கில வேதத்தில் இல்லை. jesus என்ற இறைவன் ஆங்கில வேதத்தில் இருக்குது, ஆனா எபிரேய வேதத்திலேயோ கிரேக்க வேதத்திலேயோ தமிழ் வேதத்திலேயோ இல்லை. இல்லாத கடவுளை ஏன் ஆராதிக்கிறாய்? இல்லாத கடவுளை ஏன் ஆராதிக்க சொல்லுகிறாய்? அறிவு பெருத்து போனபடியினால். அப்ப இங்க பரலோகத்தின் தேவன் அபிராமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுடைய சந்ததி யாவை தொழுது கொள்ளுகிற, யாவாவை தொழுது கொள்ளுகிற, யாஷுவாவை தொழுது கொள்ளுகிற அவருடைய ஜனத்திற்கு அவர் அந்த நல்ல பங்கை வைத்திருக்கிறார். என்ன பங்கு? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு அவனுடைய பேரை மகிமைப்படுத்த, ஜீவ புஸ்தகத்தில் அவன் பெயர் கிறுக்கி போடாமல் இருக்க பரலோகத்தின் தேவன் உதவி செய்கிறார். ஆனா ஆபிரகாமுக்கு